Madurai Theppakulam பகுதியில் உள்ள மருது பாண்டியர்கள் சிலைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். அந்த காட்சிகளை நாம் பார்க்கலாம். கூடுதல் மற்றும் கள விவரங்களை செய்தியாளர் ஜான் கிறிஸ்டபரிடம் நாம் கேட்டு பெறலாம். வணக்கம் ஜான் கிறிஸ்டபர். சற்று முன்னர் தான் முதலமைச்சர் மதுரை கோரிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலைக்கு மாலை அணிவித்து அவருடைய புகைப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினதை பார்க்கிறோம். தற்போது தெப்பக்குளம் பகுதியில் இருக்கக்கூடிய மருது பாண்டியர்கள் சிலைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகிறார். கள விவரங்களை பதிவு பண்ணுங்க ஜான் கிறிஸ்டபர்.
நிச்சயமாக முத்துராமலிங்க தேவர் நூத்தி பதினெட்டாவது ஜெயந்தி விழா மற்றும் அறுபத்தி மூணாவது குரு பூஜை விழா நிகழ்வில் பங்கேற்பதற்காக பசும்பொன் கிராமம் நோக்கி செல்லும் தமிழக முதலமைச்சர் தற்போது மதுரை தெப்பக்குளம் பகுதியில் அமைந்துள்ள மாமன்னர்கள் மருதுபாண்டியர்கள் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகிறார். ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னில் முத்துராமலிங்க தேவர் நூத்தி பதினெட்டாவது ஜெயந்தி மற்றும் அறுபத்தி மூணாவது குரு பூஜை விழா இன்று அனுசரிக்கப்படுகிறது. ஒவ்வொரு வருடமும் அக்டோபர் முப்பதாம் தேதி பசும்பொன்னில் அமைந்துள்ள முத்துராமலிங்க தேவர் அவர்களின் நினைவிடத்தில் அரசியல் கட்சி தலைவர்கள், சமுதாய தலைவர்கள் மற்றும் பல்வேறு அமைப்பினர் நேரில் சென்று மாலை அவருக்கு மரியாதை செலுத்துவது வழக்கம். இந்நிலையில் பசும்பொன் செல்வதற்காக நேற்று இரவு மதுரை வந்த தமிழக முதலமைச்சர் மதுரை கோரிப்பாளையத்தில் சற்று முன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து தற்போது மதுரை தெப்பக்குள பகுதியில் அமைந்துள்ள மருதுபாண்டியர்களின் சிலைக்கு, அதாவது இரண்டு நாட்களுக்கு முன்பாக இருநூத்தி இருபத்தி நாலாவது மருதுபாண்டியர்கள் குரு பூஜை விழா அனுசரிக்கப்பட்டது. அதன் நிகழ்வாக தற்போது முதலமைச்சர் இங்கு நேரில் வந்து மரியாதை செலுத்தி வருகிறார். முதலமைச்சருடன் அமைச்சர்கள் K N Nehru, I P Murthy, P T R Palanivel Thiagarajan, Thangam Thennarasu ஆகியோர் உடன் உள்ளனர். மேலும் முதலமைச்சரின் வருகையொட்டி மதுரை தெப்பக்குள பகுதியில் போக்குவரத்தில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த பகுதி முழுவதும் காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மதுரையில் தேவர் ஜெயந்தியை முன்னிட்டு மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
நன்றி ஜான் கிறிஸ்டபர் உங்களுடைய கள விவரங்களுக்கு.
ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. Eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.